வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க.
chiyan vikram நடிப்பில் டைரக்டர் ஹரி டைரக்ஷனில் 2003 ரிலீஸ் ஆன படம் தான் சாமி. குறிப்பாக சாமி படம் வந்துட்டு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்து சியான் விக்ரமுக்கு ஒரு திருப்பு முனையாகவும் அமைஞ்சிருக்கு. அந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து பல வருஷம் கழிச்சு இப்போ சாமி ஸ்கொயர் அப்படின்ற டைட்டில்ல விக்ரம் சார் நடிச்சிருக்காரு. இந்த படத்தையும் ஹரி தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில samy 2 படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் மோஷன் போஸ்டரை படக்குழு நேற்று பிரம்மாண்டமா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரிலீஸ் ஆன அந்த ஃபர்ஸ்ட் லுக் மோஷன் போஸ்டரை பார்த்து ரசிகர்கள் மட்டும் இல்லாம பல சினிமா பிரபலங்களும் மிரண்டு போயிருக்காங்கன்னே சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மாசா இருந்திருக்கு சாமி பார்ட் 2 படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மோஷன் போஸ்டர். இந்த நிலையில samy 2 படத்துல இருந்து ஒரு ஸ்னீக் பீக் வீடியோவையும் படக்குழு லீக் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோல காமெடி நடிகர் சூரி வந்துட்டு சாமி பார்ட் 1 படத்துல விக்ரம் சார் பேசின ஒரு மாசான டைலாக பேசியிருக்காரு. அந்த வீடியோ இப்ப சோசியல் மீடியால பரவி வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க.
ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி, ஆறு சாமி. Assistant Commissioner of Police. Assistant Commissioner of Police. Tirunelveli City.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாரெல்லாம் சாமி ஸ்கொயர் படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.